தவெக அந்த மாநாட்டுடைய டேட்டை வந்து சேஞ்ச் பண்றாங்க இல்லையா? பின்னாடி நிறைய அரசியல் இருக்கு, சுத்தி நிறைய பேரால பேசப்படுது.
அப்படியெல்லாம் சொல்லணுமா? அப்பதான் அந்த கட்சிக்கு மரியாதை வரும். பயந்துட்டாங்க, திமுக பயந்துருச்சு அப்படியெல்லாம் கிளப்பி விட்டா தான் கட்சி நடக்கும். 1.25 கிலோமீட்டருக்கு அப்படியே கார்கள் நின்று பார்க்கலாம், ரொம்பி வழிகிறது அப்படின்லாம் போட்டு இதெல்லாம் விட்டீங்க.
உண்மைதானே சார்?
ஏய் அதான் உண்மைதான். அப்படியே இப்போ இது இருக்கிறீங்கல்ல. அப்போ
உங்கள் குழந்தையின் மருத்துவ கனவுக்கு உறுதுணையாக ஏவியான் எஜுகேஷன் முழு வெளிப்படைத்தன்மையுடன் அட்மிஷன் முதல் விசா வரை ஒவ்வொரு அடியிலும் உங்களுடன்.
Taste Daily. Taste the Daily.
Vijay அவர்களுடைய படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னாலே அப்பத்துல இருந்தே வந்து திமுக சைட்ல இருந்து நிறைய ப்ராப்ளம் வந்ததாங்க பேசப்பட்டுட்டு இருக்கு.
அதை சொல்லுங்களேன், எந்த ப்ராப்ளம் சொல்லுங்க.
சார் எத்தனையோ படம் சார். விஜய் அவர்களுடைய முதல் மாநாடு அப்படின்றது வந்து ரொம்ப பிரம்மாண்டமா நடந்துச்சு, அத்தனை கூட்டங்கள் வந்து வந்திருந்தது.
நல்லா நடக்கும்,
அதை விட இப்போ ரொம்ப பெருசா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லையா?
நிச்சயமா நடக்கும். அன்னைக்கு வந்து ஒரு வெள்ளோட்டம் தான் விட்டாங்க பாஜக.
எந்த கட்சி கூடயும் கூட்டணி இல்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு.
ஆமா, அவர் வந்து நான் பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கேன் அப்படின்னு வந்து உங்ககிட்ட வந்து சொல்லுவார்.
ஆனா முதல் மாநாட்டுல தண்ணீர் பற்றாக்குறை ரொம்ப அதிகமாவே இருக்குது. தண்ணீர் சார்ந்த சில விஷயங்கள் வைக்கும் போது ஆளும் கட்சியில இருந்து அதெல்லாம் உடைச்சிட்டாங்கன்னு சில விஷயங்கள் சொல்லப்பட்டுச்சு.
ஒரு நெறியாளராக இருந்து இதை கூட இப்படி கேட்டீங்களா நான் என்ன பதில் சொல்லுவேன்?
வணக்கம் சார். சார், தமிழ்நாட்டுல தவெகவுடைய இரண்டாவது மாநாடு, இந்த மாநாடுக்கு வந்து ஆளும் கட்சி சார்பா நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுது இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படி இதெல்லாம் விளம்பரம் கொடுத்தாதான் கூட்டம் சேர்த்ததுக்கு நல்லா இருக்கும், செய்திகளை வரும். ஆளுங்கட்சி தடை போடுறதுல அவங்களுக்கு என்ன லாபம் இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். அவர் தான் கொள்கை எதிரி, எந்த எதிரி எந்த எதிரின்னு சொல்லிவிட்டாரு. சமாதானத்துக்கு வந்தாக்கா சேர்த்துக்கலாங்கிற மாதிரி சான்ஸ் இருந்தால் பரவாயில்ல. அவர் வரமாட்டாருன்னு தெளிவாக தெரிஞ்சப்பறம் அவங்களுக்கு தடை விதிக்கிறது என்ன லாபம் இருக்குது? ஒரு கட்சியை அசிங்கப்படுத்தணும்னா இப்போ வந்து ராகுல் காந்தியை கைது பண்ணதா சொன்னீங்க. கைது பண்ணாம விட்டுருந்தாக்க ஆளுங்கட்சியை வந்து அலட்சியப்படுத்திருச்சுன்னா, கைது பண்ணதுனால ஆளுங்கட்சி கொஞ்சம் அக்கறை காட்டியிருக்குதுன்னா, இப்போ வந்து தவெகவுடைய மாநாட்டுக்கு தடை விதிக்காம விட்டாங்கன்னு வச்சுங்க, ஆளுங்கட்சி சட்டம் பண்ணலன்னு அர்த்தம். நீ கூட்டிகிட்டு போயா அப்படின்னு எம்ஜிஆர் அப்படிதான் பண்ணுவார். நெடுமாறன் ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தினார், கண்டுக்காம விட்டார். அதே மாதிரி பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து காவிரி நிலை பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூரை நோக்கி நடைப்பயணம்னு ஒன்று நடத்தினார், பேசாம இருந்தார். ஒசூர் வரலும் போயிட்டாங்க, கைது பண்ணிடுவாங்க கைது பண்ணிடுவாங்கன்னு பேசாமே விட்டுட்டார். ஒசூர்கிட்டையும் போயாச்சு, இப்போ பெங்களூர் வந்துடும் போட்டிருக்கு, என்ன பண்ணுறது, போராட்டத்தை கை விட்டு திரும்பி
சார், ஆனா நீங்க இப்படி சொன்னாலும் இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தவெக அந்த மாநாட்டுடைய டேட்டை வந்து சேஞ்ச் பண்றாங்க இல்லையா? இந்த டேட் சேஞ்ச் பண்றதுலயே வந்து பின்னாடி நிறைய அரசியல் இருக்கு. இது வந்து விநாயகர் சதுர்த்தியை தாண்டி நிறைய அரசியல் இருக்கிறது தானே சுத்தி நிறைய பேரால பேசப்படுது.
அப்படியெல்லாம் சொல்லணுமா? அப்பதான் அந்த கட்சிக்கு மரியாதை வரும். பயந்துட்டாங்க, திமுக பயந்துருச்சு அப்படியெல்லாம் கிளப்பி விட்டா தான் கட்சி நடக்கும்.
யாருமே சட்டம் போடலன்னா விஜய் படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ தடை போடுறதா இருந்தாக்கா அந்த இப்போ விக்கிரவாண்டியில் போட்டார் கூட்டத்துக்கு, அதுக்கே தடை வச்சிருக்கலாம். ஒன்றும் பண்ணலையே. ஒரு செய்தி இது போட்டுச்சு, 1.25 கிலோமீட்டருக்கு அப்படியே கார்கள் நின்று பார்க்கலாம், ரொம்பி வழிகிறது அப்படின்லாம் போட்டு இதெல்லாம் விட்டீங்க.
உண்மைதானே சார்?
ஏய் அதான் அதான் உண்மைதான். அப்படியே இப்போ இது இருக்கிறீங்கல்ல. அப்புறம் இது இவ்வளோ பெரிய பெரிய கூட்டத்தை எல்லாம் சேர்த்துருக்கிறாரு. அப்புறம் அவர் அன்னைக்கே அதெல்லாம் தடுத்திருக்க முடியும்ல. கார்களுக்கு தடை வச்சிருக்கலாம், வரக்கூடாதுன்னு சொல்லி நிறுத்திருக்கலாம்.
ஆனா இப்போ இது வந்து இப்பன்னு பேசப்படல. விஜய் அவர்களுடைய படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னாலே அப்பத்துல இருந்தே வந்து திமுக சைட்ல இருந்து நிறைய ப்ராப்ளம் வந்துருவாங்கன்னு பேசப்பட்டுட்டு இருக்கு
அதை சொல்லுங்களேன், எந்த ப்ராப்ளம் சொல்லுங்க.
சார். எத்தனையோ படம் சார்.
அவர் வழக்கமாக ஒரு கதை சொல்லுவார், இந்த கதை திருடப்பட்டதுன்னு ஒரு நிஜமான கதை, கதாசிரியர் வழக்கு அப்படிங்கிறத போட்டு தான் அவர் படங்களை ரிலீஸ் பண்ணுவார். ஒரு படத்துக்கு அந்த ஸ்டண்ட் அடித்தார். விஸ்வரூபம் படம் வந்து அன்னைக்கு ஜெயலலிதா வந்து அது தொந்தரவு கொடுத்ததா சொல்லி இது பண்ணி யாருக்குமே புரியாத என்ன மொழின்னு கூட தெரியாத ஒரு படம் விஸ்வரூபம். அதை சூப்பர் ஹிட்டாக ஓட வச்சதுக்கு வந்து ஜெயலலிதா பண்ண ஒரு செயலால் தான் அந்த படம் சூப்பர் ஹிட்டாக ஓடிச்சு.
இப்ப விஜய் அவர்கள் அந்த மாதிரி சொன்னதுக்கு ஃபுல்லாமே திமுக இருக்கா?
அந்த மாதிரி அவர் ட்ரை ஒன்று பண்ணார், ஒரு படத்துக்கு பண்ணார். அது ஃபிசல் அவுட் ஆகி போச்சு. சினிமா வரத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டண்டெல்லாம் அடிப்பாங்க, படத்துக்கு தடை விதிக்கப்படுமா அப்படி இப்படிலாம் கிளைம் பண்ணுவாங்க. போட்டால் தான் படத்துக்கு உடனே பார்க்கணும்னு. இப்போ பராசக்தி படத்துக்கு என்னாச்சு தெரியுங்களா? நாங்கள் சின்ன பையனாக இருக்கும்போது, நான் 4ஆம் கிளாஸ் படிக்கிறேன், படம் வந்துருச்சு, தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆகிடுச்சு.
ம் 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 ம்
நான் பார்க்கல படத்தை. வழக்கமாக 4ஆம் கிளாஸ் படிக்கும் போதே முதல் நாள் படம் பார்க்குற பழக்கம் எங்களுக்கெல்லாம். ஸ்கூலுக்கு போனால் தீபாவளி கழித்து ஸ்கூலுக்கு போனால் விடுமுறை கழிச்சு எவனை பார்த்தாலும் பராசக்தி பற்றி பேசிக்கிட்டு. ராஜகோபால்னு என் கிளாஸ்மேட், அவன் அந்த படத்தை பற்றி என்னென்னமோ சொல்கிறான், பாட்டெல்லாம் பாடுறானுங்க, ஃபுட்பால் ஆடிக்கிட்டு இருக்கிறோம்ப்பா, அதை ஆடுறதை விட்டுட்டு இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, என்னடா இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது அவன் சொன்னான், படத்தை வந்து கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டாக இருக்குது, அதனால தடை விதிக்க போகிறாங்களாம் அப்படின்னா.
ம். ஆ ஆ
ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு போனோடனே எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன். எங்கள் அப்பா டென்னிஸ் ஆடுவார், அந்த டென்னிஸ் கிளப்புக்கு பக்கத்தில் தான் தியேட்டர், அதில் தான் அந்த படம். நான் சொன்னேன், இந்த மாதிரி இந்த படம் வந்திருக்குதான், பேன் பண்ண போகிறாங்களா, திமுக பற்றி நிறையா பிரச்சாரம் இருக்குன்னு கவர்மெண்ட் பேன் பண்ண போகிறதா சொன்னாங்க. அப்படியாடான்னு சொல்லிட்டு போன கிளப்புக்கு போய் உடனே தியேட்டரில் ரிசர்வ் பண்ணிட்டார். ரிசர்வ் பண்ணி எங்களை வர சொல்லிட்டார். நாங்கள் போய் படத்தை பார்த்தோம். படம் பயங்கரமாக இருந்ததுங்கிற தடை விதிக்கணும்னு முடிவெடுத்தாங்க. பயங்கரமான இதெல்லாம் வந்து ஒரு வார பத்திரிக்கை கதை வசனம்னு, அதாவது ஒரு கிண்டல் பண்ணி பராசக்தியை கிண்டல் பண்ணி பரபிரம்மம் அப்படி அட்டைப்படம், பரபிரம்மம் விரைவில் வருகிறது பரபிரம்மம் அப்படின்னு ஒரு போஸ்ட் மாதிரி போட்டு கதை தயாரிப்பு அப்படின்னு போட்டு அப்புறம் கீழே கதை வசவு தயாநிதி அப்படின்னு போட்டாங்க.
ம் ம் ம்.
கருணாநிதி கதை வசனம் எழுதல, படம் பூரா வசவு தான் எழுதியிருக்காரு அப்படின்லாம் கிண்டல் ஒரு வார பத்திரிக்கை. இதெல்லாம் போட்டோன்னா கலைஞர் என்ன பண்ணார்னா, பரபிரம்மங்கிற பேர்லேயே ஒரு டிராமா ஒன்று போட்டு கதை வசனம் கருணாநிதி போட்டு சிவாஜியும் கலைஞரும் நடித்தாங்க.
காகிதப்பூ அல்லது பரபிரம்மம்னு போட்டு அதில் தான் சாக்ரடீஸ் ட்ராமா சேரன் செங்குட்டுவன். அது மாதிரி அந்த படம் தடை விதிக்க போகிறாங்கன்னு சொன்னோம்னா அப்போ அன்னைக்கு இருந்து ஒரு சென்சார் அதிகாரி இப்போ டெல்லியிலேருந்து வந்து வர முடியாதுன்ட்டு அதுதான் அந்த படம் தப்பிச்சு. வேலைக்காரி படத்துக்கு அதே தான் வந்து நாத்திக கருத்துக்கள் ஓவராக இருக்கு, தடை விதிச்சாகணும்னு வந்து முடியாதுன்ட்டான் அவன். அப்போ வந்து வெள்ளையர்கள் அப்போ தான் வெளியே போன நேரம். அதனால் பல பேர் அந்த வெள்ளைக்கார நீதியெல்லாம் இருந்ததுனால வேலைக்காரி தப்பிச்சுது. இந்த ரெண்டு படத்துக்கு தடை விதிக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணாங்க.
இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது
அதே சமயத்தில் சொர்க்கவாசல் படம் ஆத்தீகம் எது நாத்தீகம் எது அறிந்து சொல்வீரே நன்றாய் புரிந்து கொள்வீருங்கிற பாட்டை முழுக்க கட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த பாட்டை எப்படி மாற்றினாங்களோ, ஆகும் நெறியது ஆகா நெறியது அறிந்து கொள்வீரே நன்றாய் புரிந்து கொள்வீரேன்னு மாற்றினாங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்தது. பெற்றால் தான் பிள்ளையா படத்தில் வந்து மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போல் அப்படின்னு வரும். அறிஞர் அண்ணாவை கட் பண்ணிட்டாங்க, மேடையில் முழங்கு திருவிக்கா போல்னு மாற்றிட்டாங்க. பாவ மன்னிப்பு படத்துல வேதமெல்லாம் காதலையே மறுப்பதில்லையே, அது வேதம் செய்த குருவை கூட விடுவதில்லையேன்னு வந்தது. மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறி விட்டானுங்கிற லைனை மாற்ற சொல்லிட்டாங்க, பணத்தில் ஏறி விட்டான்.
விஜய் அவர்களுடைய முதல் மாநாடு அப்படிங்கிறது வந்து விக்கிரவாண்டியில ரொம்ப முன்னாடி நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா, ரொம்ப பிரம்மாண்டமா நடந்துச்சு, அத்தனை கூட்டங்கள் வந்து வந்திருந்தது.
நல்லா நடக்குது,
அதை விட இப்போ ரொம்ப பெருசா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லையா?
நிச்சயமா நடக்கும். அன்னைக்கு வந்து ஒரு வெள்ளோட்டம் தான் விட்டாங்க பாஜக. இப்போ வந்து முழுக்க அவங்க பின்னணி தான் நடக்குது. அதனால பாஜக தன்னுடைய முழு செல்வாக்கையும் காட்டு, முழு செல்வாக்கையும் காட்டி இப்படி விஜய்க்கு இவ்வளவு மக்கள் ஆதரவு இருப்பதனால தான் திராவிட இயக்கங்கள் தோற்றத்துங்கிறதுக்கு அதை வந்து ஜஸ்டிஃபை பண்றதுக்கு அதை யூஸ் பண்ணும்.
இப்ப விஜயுடைய
புரியுதா? வாக்காளர் பட்டியல் கீக்காளர் பட்டியல்லாம் காரணம் இல்லை, பாருங்க மக்கள் இவ்வளோ பேர் கூட்டி இருக்காங்க, அதனால தான் ஜெயித்தோம் அப்படிங்கிறது சொல்லும் போது நியாயப்படுத்த. இப்போ நீங்களே வந்து சொல்லுவீங்களே இவ்வளோ கூட்டம் வந்து பொய்ன்றீங்களா அப்படின்னு கேட்பீங்க. அதுக்காக தான் இதெல்லாம் செய்வோம். அதனால தான் கண்டிப்பாக பெரிய மாநாடாக இருக்கும், சந்தேகமே வேணாம். மிகப்பெரிய மாநாடாக இருக்கும். போட்ட இடத்துல நீங்கள்லாம் போடுவீங்க, நீங்கள்லாம் வந்து என்ன நிறைய கேள்வி கேட்க போறீங்க, இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்கன்னு கேட்பீங்க. இப்போ நான் சொல்லிடுறேன், கண்டிப்பாக பெருசாக இருக்கும். ஏன்னா அவர்கள் கூட்டணியில் இருப்பது உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்கார கட்சியான பாஜகவோட கூட்டணி.
சார், ஆனா அவரே தான் சொல்லிட்டாரே சார், எனக்கு எந்த கட்சி கூடயும் கூட்டணி இல்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு.
ஆமா, அவர் வந்து நான் பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கேன் அப்படின்னு வந்து உங்ககிட்ட வந்து சொல்லுவார்.
ஆனா இந்த ஒரு விஷயம் வந்து பேசப்பட்டுட்டு தான் இருக்கு.
என்னம்மா ஏமா ஒரு நெறியாளராக இருந்து இதை கூட இப்படி கேட்டீங்களா நான் என்ன பதில் சொல்றேன் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆனா நீங்க சொல்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டுட்டு தான் இருக்கு, இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு.
உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். நீங்கெல்லாம் டிஜிட்டல் மீடியாவை தவிர வேற யார் அவரை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்ல இல்ல ஓகேதான், சரி ஓகே, ஒய் பிரிவு பாதுகாப்பு அவருக்கு கொடுத்துருக்காங்க. இதுலயே வந்து பெருசா நிறைய பேர் வந்து சொல்றாங்க, கண்டிப்பா இதுக்கு பின்னாடி வந்து பிஜேபி இருக்கு, ஒய் பிரிவு பாதுகாப்பு விஜய்க்கு கொடுக்கறதுக்கு பின்னாடி அப்படின்னு சொல்லி.
ஆமா, விஜய் ஓய்வு பாதுகாப்பு எதுக்கு, நீ எங்க போற எங்க வர்றேன்னு உளவுத்துறை உடனே அமித்ஷா சொல்றதுக்கு தான். பணைய கைதிமா, பாதுகாப்பு இல்லை, பணைய கைதி அவரை சுற்றி அதிகாரிகள் நிற்கிறாங்க, காவல்துறை அதிகாரிகள் நிற்கிறாங்க. அவர் தனக்கு பாதுகாப்புன்னு வெளியில சொல்லிட்டு இருக்கீங்க.
அதே தான் பழனிசாமிக்கு கொடுத்துருக்காங்க.
சார், இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடைசி டைம் விக்கிரவாண்டியில நடந்த அந்த முதல் மாநாட்டுல தண்ணீர் பற்றாக்குறை ரொம்ப அதிகமாவே இருந்தது. ஆனா இந்த வாட்டி ஆர்ஓலாம் போட்டு கொஞ்சம் ரெடி பண்றாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் இந்த தண்ணி சார்ந்த சில விஷயங்கள் வைக்கும் போது ஆளும் கட்சியில இருந்து அதெல்லாம் உடைச்சுதான் வந்து சில விஷயங்கள் சொல்லப்பட்டுச்சு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது நானே உடைச்சிட்டு சொல்லுவேன்மா, இதெல்லாம் பெரிய விஷயம், நானே கிளியர் பண்ணலாம். இதெல்லாம் தகராறு ஒண்ணுமே இருக்கலைன்னாக்கா வந்து மாதிரி அவன் மாநாட்டுக்கு என்ன மரியாதை? அப்பதான் வந்து ஆளுங்கட்சி அராஜகம், மாநாட்டை தடுக்க பல்வேறு முயற்சிகள், கலவரம் செய்ய முயற்சி, திமுக வந்து கூலிப்படையை ஏவி விடுகிறது, இதெல்லாம் நீங்க போட்டு தான் ஆகணும். அப்பதான் அந்த மாநாட்டுக்கு விறுவிறுப்பே கிடைக்கும். அதெல்லாம் போட்டு தான் ஆகணும். இப்போ நான் சொல்றேன், மாநாட்டை தடுக்க திமுக கடும் முயற்சி, பகிர்ந்த பிரயத்தனம், கூலிப்படைகளை ஏவ திட்டமா, இந்த கைது பரபரப்பு வாக்குமூலம், கைதான ஒருவருடைய பரபரப்பு வாக்குமூலம், இதெல்லாம் வரப்போகுது இல்லை? கிட்ட நெருங்க நெருங்க இதெல்லாம் வரும். இதெல்லாம் தெரியாம நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இத்தனை வருஷம் பார்க்குற கட்சியெல்லாம் ஒவ்வொருத்தரும் என்ன செய்வாங்க? விஜய்க்கு கதை வசனம் எழுதி கொடுக்குற ஆட்களுக்கு வேற ஏதாவது எழுதி கொடுக்க சொல்லுங்க. இதெல்லாம் பழசு, வேற டெக்னிக் பழசு.
சார், இந்த மாநாட்டுல வந்து அவரு யாரோட வந்து கூட்டணி வச்சுப்பாரு அப்படிங்கறது சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
அவருடைய கூட்டணி வந்து பாஜக கூட. அவர் வந்து சொல்றது வந்து பாஜக விரோதின்னு சொல்லி பாஜக எதிர்ப்பு வாக்குகளை தனக்கு வாங்கிக்கிறதுக்காக. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து ஒருத்தன் கூட, தமிழ்நாடு இல்லை தென்னாட்டிலேயே பாஜகவுக்கு ஒரு ஓட்டு கூட விழுவாது. அந்த ஓட்டு பூரா எதிர்கட்சிகளுக்கு போகுது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக போகுது. அதை தடுக்கிறதுக்கு நானும் பாஜக எதிர்க்கிறேன்னு காட்டி பாதி ஓட்டுகளை இவர் வாங்குறதுக்கு இவ்வளவு முயற்சிகளை அவர் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுதான் இப்போ அவர் கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட். அவர் நல்லாவே செஞ்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் வெளியில வந்து செய்யலாம், கஷ்டமா இருக்கு, வரமாட்டேங்கிறாரு. பனையூரையே தமிழ்நாடா நினச்சிக்கிட்டு அங்கேயே உட்காந்து அதான் வருத்தம்.
உங்கள் குழந்தையின் மருத்துவ கனவுக்கு உறுதுணையாக ஏவியான் எஜுகேஷன் முழு வெளிப்படைத்தன்மையுடன் அட்மிஷன் முதல் விசா வரை ஒவ்வொரு அடியிலும் உங்களுடன்.
Taste Daily. Taste the Daily.